அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel N B Cooks homemade recipe. இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண ரெசிபி ரொம்ப சிம்பிள், ஈஸியான, டேஸ்டி, ஹெல்தி, ரொம்ப ஹெல்தி. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ஹெல்தி இருக்கும். ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்க, அயன் சக்தி கம்மியாக இருக்கிறவங்க நல்லா கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்லாம். அதனால் நானும் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவேன். அதனால் சரி நம்ம யூடியூப் ஃபேமிலிக்காக ஷேர் பண்ணிடலாம். இது ரொம்ப சிம்பிள் இருக்கும், டேஸ்டி இருக்கும். அதே போல் ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் சின்ன குழந்தைங்களுக்கு நல்லது, எல்லாருக்கும் நல்லது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். எங்கள் வீட்டில் வந்து நானும் என் பையன் தான் சாப்பிடுவோம், வேறு யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் கம்மியாக செஞ்சுருக்கு. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு செய்யணும் நீங்கள் அவ்வளோ செஞ்சுக்கலாம். நான் இங்கே முந்நூற்றம்பது கிராம் ரெண்டு சேர்த்து எடுத்திருக்கு. இது வந்து மட்டன் ஈரல் இருக்குது, அப்புறம் பார்த்திங்கன்னா சவரொட்டி இருக்குது. ரெண்டும் சேர்த்து முந்நூற்றி ஐம்பது கிராம். நீங்கள் அதே போல் எவ்வளோ அளவுக்கு செய்யணும் நீங்கள் அப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நீங்கள் வேணும்னா ஒரு கொஞ்சம் தண்ணியில் ஒரு கொஞ்சம் ஒரு பிஞ்சு ரெண்டு பிஞ்சு உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கொதி வெ வச்சிடலாம். நான் வந்து கொதிக்க வைக்கல, ஏன்னா எல்லாம் ரத்தமெல்லாம் வேஸ்ட் ஆகிடும். அதனால் அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சம் சூடு வெது வெதுப்பான சூடு தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே வச்சுட்டேன். வச்சுட்டு அது பேடு ப்ரிப்பரேஷன் எல்லாம் அதுக்குள்ளே பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கடாய் வச்சுட்டு கடாய் வச்சுட்டு ஆயில் நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா அதில் கொஞ்சம் கொழுப்பு இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். கொஞ்சமானா ஒரு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கு. பெரிய சைஸ் வெங்காயம் இருந்துச்சு எங்ககிட்ட என்கிட்ட அதனால் நான் அது வந்து ரெண்டு போட்டிருக்கு. நீங்கள் கம்மி ஜாஸ்தி உங்களுக்கு தேவைக்கேட்டு போட்டுக்கோங்க. நான் பெரிய சைஸ் இருந்துச்சுனால ரெண்டு போட்டிருக்கு, சின்ன சைஸ்னால் ஒரு மூணு போட்டுடலாம். அதே போல் நீங்கள் போட்டுட்டு நல்லா ப்ரௌன் பண்ணி எடுத்துடணும். கொஞ்சம் ஜாஸ்தி கலர் வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ ம நம்ம மட்டன் ஈரலோ அப்புறம் பார்த்திங்கன்னா செவரொட்டி எடுத்து வச்சுருந்தோம்ல, உப்புல உப்பு தண்ணியில் போட்டு சுடு தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம். அதை எடுத்துகிட்டு போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், போ உப்பு தண்ணியில் வச்சுருந்தனால சூடு தண்ணியில் கொஞ்சம் கலர் கூட மாறிடுச்சு. நீங்கள் வேணும்னா ஆப்ஷனல் போடலாம், இல்லைன்னா போட வேண்டாம். நான் கொஞ்சம் போட்டுருவேன், இல்லைன்னா கொஞ்சம் ஸ்மெல் ஜாஸ்தி இருக்கும். அதனால் சும்மா நான் ஒரு டைம் செஞ்சு ரெண்டு டைம் செஞ்சு பார்த்தேன். என் பையன் சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா மட்டனோட ஒரு கொஞ்சம் ஸ்மெல் ஜாஸ்தி இருக்கும். அதனால் இப்படி போட்டு வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்மெல்லு கொஞ்சம் கம்மியாயிடும். அதுக்கப்புறம் வதக்கிட்டே இருக்கிறப்ப நான் ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். முதல்ல கொஞ்சம் உப்பு போட்டிருக்கனால நான் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கு. ஏன்னா அப்போ ஜாஸ்தி ஆச்சுன்னா சாப்பிட முடியாது. கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் வதக்கிடலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் வதக்கிட்டு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுடணும்.
அப்போ தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வதக்கிட்டு வர்றப்போ இது குக் ஆகிட்டு இருக்கிறப்போ உள்ளுக்குள்ளே அப்சர்வ் ஆகிடும் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். அப்போது உங்களுக்கு மட்டன் ஸ்மெல் ஜாஸ்தி இருக்காது. அதனால் நீங்கள் மட்டன் உங்களுக்கு ஸ்மெல் ஜாஸ்தி பிடிக்கும்னா நீங்கள் போட வேண்டாம். இப்போவே இன்னும் கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் போடலாம். மட்டன் சிக்கன் எப்போவுமே ஜாஸ்தி வதங்கினா தான் கொஞ்சம் ஜாஸ்தி நல்லா டேஸ்ட் இருக்கும். பேசிக்கலி மட்டன் தான் ஜாஸ்தி வதக்கணும் கொஞ்சம். இப்போ கொஞ்சம் நேரம் குக் ஆகிடுச்சு. நல்லா இப்போ மசாலா ஆட் பண்ணிடலாம். மசாலாவில் பேசிக் மசாலா தான் நான் போட்டிருக்கேன். இதில் ஒரு அரை டீஸ்பூனுக்கு மட்டும் மஞ்சள் தூள் போட்டிருக்கு. அப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கு. நான் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், ஏன்னா காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், அதனால் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கு. அரை டீஸ்பூன் ஜீராத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அதுக்கப்புறம் தனியாத்தூள் அரை டீஸ்பூன் போட்டிருக்கு. அது அதில் போடுறதுக்கு உங்களுக்கு வீடியோ ஆஃப் ஆகிடுச்சு போடுறப்போ, அதனால் நான் சொல்லிட்டேன். இப்போ போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு விட்டு நல்லா குக் பண்ணி வதக்கி எடுத்துடணும். அப்போ தான் உங்களுக்கு பச்சை வாசனை எல்லாம் மட்டன் ஈரலோடு சபரட்டியோட மசாலா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எல்லாம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் வாசமெல்லாம் வந்துட்டு கம கம வரும். அது வரைக்கும் கொஞ்சம் குக் பண்ணணும். இந்த டைமில் நான் கொஞ்சம் தக்காளி கட் பண்ணி போட்டுட்டு, ஒரு பெரிய சைஸ் தக்காளி இருந்துச்சுனால ஒன்றா போட்டிருக்கு. சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நான் ஒன்று போட்டிருக்கு. சின்ன சைஸ் தான், நீங்கள் ரெண்டு போட்டுக்கோங்க, இல்லை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அவ்வளோ போட்டுக்கோங்க. இந்த டைமில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சு வச்சு நான் வதங்கினேன். எப்போது தக்காளி உங்களுக்கு கொல கொலன்னு நல்லா குழஞ்சிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மட்டன் ஈரலுக்கும் இதெல்லாம் நல்லா வெந்து போயிடும். தொண்டை கொஞ்சம் சரியில்லை, அதனால கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்னோடய சேனல் புதுசு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கன் ஆல் அமுத்திக்கோங்க. ஆல் அமுத்தினீங்கன்னா நான் புதுசு ரெசிபி போடுறப்போ உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துடும். அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதோ ரெசிபி பார்க்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லிக்கோங்க, நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். என்னோடய ரெசிபி ரொம்ப சிம்பிள் ஈஸி, வீட்டில் கிடைக்கிறது எல்லாம் பொருள் வச்சுட்டு நம்ம செய்யலாம். பக்கத்து கடையில் கிடைக்கும் அந்த மாதிரி பொருள் எல்லாம் வச்சுட்டு நான் உங்களுக்காக ஈஸி ரெசிபி கொண்டு வருது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன ரெசிபி பார்க்கணுன்னு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். மூடி வச்சுட்டு ஒரு கொதி வந்த உடனே நான் கொஞ்சம் கேஸ் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாலு நிமிஷம் மூணு நிமிஷம் மூன்றுலேருந்து நாலு நிமிஷம் மட்டும் உங்களுக்கு குக் பண்ணால் போதும், உங்களுக்கு ட்ரை ஆகிடும். இது வந்து நான் கொஞ்சம் ட்ரையாக பண்ணுவேன், ஏன்னா ரொம்ப தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா என் பையன் சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேர் சாப்பிட்றதுனால நிறைய தண்ணி மாதிரி வச்சுட்டு ரொம்ப லூஸ் பண்ணால் உங்களுக்கு நல்லா இருக்காது. இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ரெஸ்டிங் டைம் வச்சுட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு. செம லுக்காக இருக்குது, பார்த்த உடனே சாப்பிடணும் தோணும் அந்த மாதிரி ரெசிபி. நான் சுடு சுடு சாப்பாடு கூட சாப்பிட்டேன், என் பையன் சப்பாத்தி கூட சாப்பிட்டாங்க, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ரொம்ப சிம்பிள் ஈஸி கிரேவி ரெசிபி தான். நீங்கள் வந்து கிரேவி இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி போடணுன்னா போட்டுக்கலாம்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லலாம். உங்களுக்கு என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கன் ஆலில் அமுத்திக்கோங்க. ஆலில் அமுத்துனிங்கன்னா நான் புதுசு ரெசிபி போடுறப்போ உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.